நாங்க கஷ்டப்பட்டு அடிச்சு கிடக்க எங்க தீர்மானம் வைக்கிற?
தீர்மானம் அதுல முடிச்சாதான் நல்லா இருக்கும்.
அதுல முடிச்சு அதுல.
உனக்கு என்ன அனுபவம் பத்தல முருகன்?
ஆமா, நீங்க எட்டு நீங்க எட்டு நீ எட்டு மாஸ்டர் எனக்கு தெரியும்.
நான் சொல்லித்தரேன் கத்துக்க. யாரு எல்லா ஹெட்மாஸ்டருக்கே நான் வைத்திய வாத்தியாரா இருந்தவ.
எட்டு மாஸ்டரே கொண்டுட்டியா?
நல்லா இருக்கல. இருந்தாலும் இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
அப்போ பாலச்சந்திரப்ப எப்படி இருக்கியா?
என்னப்பு நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா?
ஆ
நல்லா இருக்கியா? நல்லா இருக்க.
ஏன் ஆஸ்பத்திரி இருக்கு
மயங்க நல்லா இருக்காங்கல்ல?
இருக்காங்க.
அடுத்து உன் பேரு தான்.
Okay right.
உன்னைத்தான் கேட்குறாங்க எப்போ பார்த்தாலும்.
போலும்பா.
ஏப்பா
உன்னை அப்பேன்ற அதுக்கு எனக்கு பிள்ளையே இல்லையா?
சரி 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 மறந்துட்டேன்.
தம்பியா இருக்கட்டும்.
அப்போ போய் அப்போ யாபப்படுத்து.
இருந்தாலும் அப்போ வணக்கம். இப்போ வருது வருஷம் வருஷம் ஆச்சு. இருக்கட்டும். அண்ணே எப்படி இருக்க?
ஆ தங்கச்சி, ஒரு ஓரத்துல இருக்கேன்.
ஓரத்துலேயே தான் இருப்ப.
ஆமா, நடுவுல எல்லாம் வேணாம்.
அப்படியே இரு.
நாங்கள் என்ன செஞ்சாலும் வேடிக்கை தான் பார்ப்ப.
ஆமா ஆமா, வேற வழி இல்லை.
சரி ஐயா வணக்கங்க ஐயா. பெரியோர்களுக்கு வணக்கம், தாய்மார்களுக்கு வணக்கம், இளைஞர்களுக்கு வணக்கம், குட்டீசுகளுக்கு வணக்கம். பரவாயில்லையா, தாய்மார்கள் கூட்டம் என்னத்தா குத்து வழக்கத்தோட உட்காந்துருக்கிய?
சரியில்லை, குத்த
ஆமாம், காலையில் குத்துவளுக்கு பூசை
தப்பு தவறாக பேசுனா எடுத்துக்கிட்டு குத்துறதுக்கா? No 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 no.
குத்துறத குத்தியே வாயிலே குத்துங்க.
அந்த வாயை வச்சு தான் என் பொழப்பே ஓடுது. அதில் நீ குத்த சொல்கிற.
அதனாலதான் அதனாலதான் அதில் குத்த சொல்றேன்.
ஆ நெளிவு கொடுத்துருக்க வரவா இல்லையா?
ஏய்
ஏய் இருக்கட்டும். இருந்தாலும் தாய்மார்கள் கூட்டத்துக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். மழை பெஞ்சிச்சா என்ன?
எப்படி பேய் நம்ம வந்துட்டா?
அதானே நான் வந்தா எப்படி பெய்யும்? முத
நீ கால் எடுத்து வச்சாலே மழை வந்தோம்னே அங்கிட்ட பின்னாடி திரும்பிருமே.
அது நீ வந்தா பேஞ்சி பேஞ்சிச்சு, நீ வந்தோடனே நின்றுச்சு.
ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி புதியன்றிய. இருக்கட்டும், அப்புறமா கவனிச்சுக்கிறேன். இருக்கட்டும். இருந்தாலும் எல்லாருக்கும் வணக்கம் சொன்ன காரணத்தினால ஆரம்பிப்போமா?
ஆ போமா
ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு கடாவை ஏன் நேர்ந்து விட்ருக்காங்க.
இருக்கு.
அந்த கடா வெளியில வந்தோன்னே தண்ணியை ஊற்றி வெட்டணுமா இல்லையா?
நம்ம டயத்தை நம்ம எடுத்துக்கிறேன்.
அந்த கெடாவை வெட்டுறதுக்கு முன்னாடி நம்ம நாலு சாமி ஆட்டத்தை ஆடுவோம்.
ஆ
ஆட்டு ஆடு.
எங்க
உனக்கு யாருப்பா அழகுன்னு பேர் வச்சா?
ஏய், அவர் இளவட்டத்துல அழகா இருந்து வர போ பார்த்தேன்னா அப்படித்தான் இருக்கேன்.
இருக்கட்டும். இருந்தாலும் எப்படி இருக்குண்ணா? செவ்வந்தி இப்போ முடிக்கிற சின்னக்கா,
செவ்வந்தி பூ முடிஞ்ச சின்னக்கா அது என்னக்கா?
சித்தாண்டம் ஏசு சொல்லக்கா, புத்த பல்லக்கா, என்னவோ என்னவோ.
ஓ என்னவோ என்னவோ ஒய்
செவ்வந்தி இப்போ முடிக்கிற சின்னக்கா என்னக்கா, சித்தாண்டம் ஏசு சொல்லக்கா, என்னவோ என்னவோ.
அது என்னமோ என்னமோ ஒய் செவ்வந்தி
ஆத்துல காத்தடிச்ச அலையோடும்,
ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் ஆத்துல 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 காத்தடிச்ச அலையோடு வேலை
ஆத்துல காத்தடிச்ச அலையோடும், கெண்ட விளையாடும் உனக்கு அது புரியாதா? கண்ணால் சொல்ல மயங்கிடுவே,
நானே அதை சொல்லுவேன்.
கையால புடிப்பேன்.
கையால அத புடிப்பே. கோவில அம்மனுக்கு சூடம் காட்டு,
கோவிலில் உனக்கு சுடங்காட்டு,
கோவில அம்மனுக்கு சூடம் காட்டு, நீங்க காட்டு, எனக்கு அது புரியாதா?
அதை நீயும் காட்டு. மயிலாட்டம் பறையில் நாங்க ஆடி இருக்கோம்,
மதுரை மீனாட்சி பொட்டலில் மெடலு வாங்கி இருப்பான்.
நாங்க போகாத ஊரும் இல்ல,
அடி வாங்காத ஊரும் இல்ல,
போகாத ஊரும் இல்ல.
அடி வாங்காத ஊரும் இல்ல.
ஆமா அவன் பொண்ண கொடு,
அட ஆமானி சொல்லிக் கொடு,
இது சாங்கமி போட்ட முடிச்சு
அதுதான் நான் மூணு முடிச்சு
தாலி கட்டு மேல கட்டு நேரம் வந்திருக்கு.
நேரம் வந்துருச்சு.
மாமா ஆமா
பொண்ணு கொடு, சொல்லி கொடு.
ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க நல்ல புள்ள.
ஊருக்குள்ள உன்னை பத்தி கேட்டு பாரு, நல்ல புள்ள,
இன்னும் ஒரு மாதிரி டவுட்டா சொல்ற,
டான்ஸ் சூப்பர் புள்ள.
மதுரை சங்கத்திலேயே என்னைய மாதிரி பார்க்க முடியுமா?
ஊருக்குள்ள
திருவாது தேரே பக்கவாடி, திருவிழா உனக்கு வைக்கவாடி,
ஏ திருவாரு தேரு பக்க வாடி, திருவிழா உனக்கு நடத்த வாடி.
மாமல்லபுரத்த மன்னவாடா செதுக்குன சிலையா,
திருவாரு தேரு பக்க வாடி, திருவிழா உனக்கு நடத்த வாடி.
தஞ்சாவூர் மண்ணி எடுத்து
தாமரபரணி தண்ணிய விட்டு
சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை.
அது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா,
எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா.
அது அத்தனையும் ஒன்ன போல மின்னுமா.
ஓடி தந்தானே தந்தானே தந்தான குயிலே,
தந்தானே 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 என்னோட மயிலே,
ஏ தந்தானே தந்தானே தந்தான குயிலே, தில்லேலே தில்லேலே என்னோட மானே.
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால,
நான் பூவெடுத்து தொங்க விடவா பின்னால,
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால.
நான் தான் பூவெடுத்து தொங்க விடவா பின்னால.
ஏய் ஏய் கொக்க புண்டா என்னையா வர்ற நீ?
ஏய் பூவை பிராணதான் வைப்பாங்க.
நான் சரியாத்தானே சொன்னேன். பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால. ஆமாண்ணே,
பேர் சொல்லு. பாலச்சந்திர.
என்ன பேர் சொல்ற பொழந்துவேன். இவரங்க மேடையில் டான்ஸ் நடத்தி கொண்டிருக்கும் ladies
Lady super star, lady super star.
ladies and sweet lady.
Lady super star.
அந்த பேரை கூட சொல்ல. நன்றிங்க, போயிட்டு வாங்க. நீங்க நாடக கலைஞர்களை கௌரவப்படுத்தும் வகையில் எங்கள் அனைவருக்கும்
தொண்டு நல்லா போட்டிருக்காங்க, நல்ல தொண்டு, உயர்ந்த உயர்ந்தவள் தொண்டு.
இப்போ என்ன அதுக்கு? சரி, நான் எப்பயுமே அப்படித்தான் குளிப்பேன்.
இப்போ அது கட்டி குடி.
முண்டமா தானா?
ஏய், என்னமோ பார்த்த மாதிரி பேசாதீங்க. நாடக கலைஞர்களை கௌரவப்படுத்தும் வகையில் எங்கள் அனைவருக்கும் கதராடை அணிவித்து நாடக கலைஞர்களை கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கும் அன்பு கிராமத்தார்களுக்கும், அன்பு விழா கமிட்டியார்களுக்கும், அன்பு ரசிகர்களுக்கும், அன்பு தாய்மார்களுக்கும், அன்பு மகளிர் மன்றத்துக்கும், அம்மா வர்க்கத்தை எப்பயும் விட்டு கொடுத்துடக்கூடாது.
பல பல விடாத விடாத.
அன்பு மகளிர் மன்றத்துக்கு ரொம்ப நன்றி. நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாணக்கா
நீ போ நாளைக்கு.
ஆ பொட்டெடுத்து
அது மறுபடியுமா?
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னால. மாமா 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 ஏமா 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 மாமா பொண்ண கொடி மானே தேனே கட்டிப்புடி மாமே தோல்ல துட்டிக்கடி.
அஞ்சு மிட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண போட்டு கஞ்சி கொண்டு போறவளே.
கஞ்சி கொண்டு போற புள்ள நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
ஓ தும்ப புவ மல்லி வெட்டி
இப்ப தொடவெறிய ஏத்தி கட்டி
வம்பு பண்ண வாரவுக.
வழி வீடுங்க நானும் வாரேன். அதேதான்
உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்த உன்னோடு நான்
உனக்கிற ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும்.
ராசாத்தி கண்ணுக்கு முன்ன வந்து நிக்க வேணும். ரப்பகல தூக்கம் இல்ல ராசாத்தி ஒன்னு நினைப்பு,
போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓதிருப்பு.
நீ இருந்தா போதும் மணியே, நித்தோ ஒரு பாட்டு எழுத. கண்ணால் கண்டா பின்னால் மறைகிற
பக்கம் வந்தாக்கா
அனல் பார்வை ஏதோ பாக்குற. நீ இருந்தா போதும் மணி, நீ தான் ஒரு பாட்டு எழுத.
நீ இருந்த போது மாட்டி நித்த ஒரு பாட்டெழுத கண்ணால் கண்டு பின்னால் மறைகிற.
பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏதோ பாக்குற. தனனா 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 தந்தனா
தனனா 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 தந்தானா.
தனனா தனனா தன்ன தனனா.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை ஓ கழுத்துக்கு.
கண்ணுறங்க நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவா,
கண்ணுனக்கு நேரமல்ல கண்மணிய உன்னனவா.
கட்டி எனக்கு ரெண்டி தலையினை ஒன்னு நினைவா.
கட்டி அணைக்கிறண்டி தலையணைய ஓ
தாய்மடியை தேடுகின்ற கத்துப்பா.
உமாரிய தருகின்ற அதுக்கு ஏய்
பிள்ளை போல உன்மடிய வந்தா தானே நானும் பாடுவேன்.
அதனால
கண்ணுறங்குனே
கண்ணுறகு நேரமெல்லாம் கண்மணியை உன்னனவா. ஆகா.
இருக்கட்டும், இருந்தாலும் தாக்குதல முடியல. கூப்பிடுவோமா? பிடிங்க சுதியா. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு.